கட்டப்பட வேண்டியது உன் வாழ்க்கையில கட்டப்படாமல் இருக்கலாம். இருள் சூழ்ந்து நம்பிக்கையற்ற நிலைமையில உன் சூழ்நிலை இருக்கலாம். ஒரே ஒரு தீர்வு என்ன தெரியுமா? Remedy is a spirit led prophecy. ஆவினால் ஏவப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன சத்தம் இந்த சூழ்நிலையை மாற்ற துவங்கினது. எல்லாமே புல்லு முளைச்சிருந்த சூழ்நிலை, பூண்டு முளைச்சிருந்த சூழ்நிலை, ஆனா ஆவியானவரால் வந்த ஒரு தீர்க்க தரிசன சத்தம் மீண்டும் ஜனங்களை எழுப்ப தூண்டினது. நம்பிக்கை இல்லாத நிலைமையில் இருந்த சூழ்நிலையை மீண்டும் ஆவியானவர் எழுப்ப துவங்கினார். ஒன்றுமே இல்லாமல் இருந்த தரமட்டமா இருந்த அந்த பவுண்டேஷனுக்குரிய காரியங்கள் மீண்டும் கட்டப்படும்படியாய் ஆவியானவர் கிரியை செய்ய துவங்குகிறார். நான் மீண்டும் இந்த வார்த்தையை உச்சரிக்கிறேன். ஒன்றுமே இல்லாத நிலைமையில நீங்க யாராவது வந்திருப்பீங்களே, ஆனால் ஆவியானவர் காரியங்களை வாய்க்க செய்யும்படியாய் உன்னை நீங்க ஆலயத்துக்கு தேவன் கொண்டு வந்திருக்கிறார். ஒண்ணுமே இல்லைன்ற நிலைமையில நீங்க இருக்கிறீங்களா? அவ்வளவுதான், இருள் சூழ்ந்திருக்குது என்ற நிலைமையில இருக்கிறீங்களா? ஆவியானவர் காரியங்களை வாய்க்க செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் ஆதியிலே வானத்தையும் பூமியையும் படைக்கும் பொழுது பூமியை கூட இருள் சூழ்ந்திருந்தது, வெறுமை இருந்தது, ஒன்றுமில்லாமல் இருந்தது. ஆவியானவர் அசைவாட துவங்கின பிறகு அந்த ஒன்றும் இல்லாததில் இருந்தான் எனக்கு எல்லாவற்றையும் தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிறார். இந்த தேவன் மீண்டும் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அந்த ஒன்றும் இல்லாததை மாற்றின தேவன் நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு என் ஆவியினாலே உன் வாழ்க்கையில காரியங்கள் வாய்க்க செய்யப்படும். ஆமென். ஹல்லேலூயா.